Kungumam TV ஆன்மீக நண்பர்களுக்கு வணக்கம். கேரளாவின் சக்தி வாய்ந்த பகவதி அம்மன் கோயில்கள் ஒரு தெய்வீக யாத்திரை. கேரளா இதனை கடவுளின் சொந்த தேசம் என்று அழைப்பது மிகவும் பொருத்தமானது. ஏனெனில் இந்த பூமி முழுவதும் பழமையான அற்புதமான ஆலயங்கள் நிறைந்துள்ளன. கேரளாவில் உள்ள ஒவ்வொரு மாவட்டமும் பக்தி மணக்கும் இதுபோன்ற சக்தி வாய்ந்த திருத்தலங்களைக் கொண்ட தேசம்தான். அவற்றில் தனிச்சிறப்பு பெற்றவைதான் பகவதி அம்மனின் புனித ஸ்தலங்கள். இன்று நாம் கேரளாவின் மிக முக்கியமான மற்றும் பிரபலமான 7 சக்தி ஸ்தலங்களுக்கு ஒரு ஆன்மீகச் சுற்றுப்பயணம் மேற்கொள்ளப் போகிறோம். இந்த 7 கோயில்களின் மகிமையைப் பற்றி பார்க்கலாம். 1. ஆற்றுக்கால் பகவதி அம்மன் கோவில், திருவனந்தபுரம். இந்த ஆலயம் பெண்களின் சபரிமலை என்ற சிறப்புப் பெயரால் அழைக்கப்படும் ஒரு தெய்வீகத் தலம். இதன் தனிச்சிறப்பு என்னவென்றால், ஒவ்வொரு ஆண்டும் லட்சக்கணக்கான பெண்கள் ஒரே நாளில் பொங்கலிட்டு அம்மனை வழிபடுகின்றனர். இந்த அரிய நிகழ்வுதான் கின்னஸ் உலக சாதனையில் இடம்பெற்றுள்ளது. இங்கு அருள்பாலிக்கும் அன்னை நம் சிலப்பதிகார கண்ணகியின் அவதாரமாக கருதப்படுகிறார். இது கேரள மாநிலத்தின் தலைநகரான திருவனந்தபுரத்தில் அமைந்துள்ளது. 2. கொடுங்கல்லூர் பகவதி அம்மன் கோவில், திருச்சூர் மாவட்டம். கேரளாவின் பழமையான கோயில்களில் முதன்மையானது கொடுங்கல்லூர் ஸ்ரீ குறும்பா பகவதி அம்மன் கோவில். இது திருச்சூர் மாவட்டத்தில் உள்ளது. இங்கு நடைபெறும் பரணி உற்சவம் மிகவும் பிரசித்தி பெற்றது. தாரிகா என்ற கொடிய அரக்கியை அழித்த பிறகு அன்னை காளி இங்கு எழுந்தருளி மக்களுக்கு அருள் பாலிப்பதாக தல வரலாறு கூறுகிறது. இந்த வரலாற்றுச் சிறப்புமிக்க கோயிலில் நடைபெறும் பரணி உற்சவத்தின் போது அம்பாளை தரிசிப்பது மிகவும் விசேஷமானது. 3. சோட்டானிக்கரை பகவதி அம்மன் கோவில், எர்ணாகுளம் மாவட்டம். இங்கு அன்னை பகவதி ஒரே நாளில் 3 சக்தி வடிவங்களாக காட்சி தருகிறாள். காலையில் சரஸ்வதியாகவும், நடுப்பகலில் லட்சுமியாகவும், மாலையில் துர்க்கையாகவும் அருள்பாலிக்கிறாள். மனநலப் பாதிப்புகள், பில்லி சூனியம் போன்ற தீய சக்திகளால் பாதிக்கப்பட்டவர்கள் இந்த ஆலயத்தை வந்து தரிசித்தால் அந்த பிரச்சினைகளிலிருந்து நிரந்தரமாக விடுபடலாம் என்பது ஆழமான நம்பிக்கை.
4. பாலக்காடு மணப்புள்ளிக்காவு பகவதி அம்மன் கோவில். பாலக்காட்டில் தெய்வீக சக்தியின் மற்றொரு வடிவமாகத் திகழும் இந்த ஆலயத்தில் அன்னை பத்ரகாளி அம்மனாக பக்தர்களுக்கு அருள் புரிகிறார். ஒவ்வொரு பிப்ரவரி மாத இறுதியிலும் இங்கு நடைபெறும் மணப்புள்ளிக்காவு வேலா விழா வெகு விமரிசையாக கொண்டாடப்படுகிறது. யானைகள் அணிவகுப்பு, தீபங்கள், இன்னிசை என இது ஒரு மாபெரும் ஆன்மீகத் திருவிழாவாக கண்கொள்ளாக் காட்சியாக இருக்கும். 5. செட்டிகுளங்கரா பகவதி அம்மன் கோவில், மாவேலிக்கரை. சுமார் 1200 ஆண்டுகள் பழமையான இந்த கோவில் ஆலப்புழா மாவட்டத்தில் உள்ளது. இங்கு நடைபெறும் கும்பபரணி உற்சவம் மிகவும் புகழ்பெற்றது. குடும்பப் பிரச்சினைகளால் கஷ்டப்படுபவர்கள் இங்கு வந்து அம்மனை தரிசித்தால் அவர்களின் பிரச்சினைகள் அனைத்தும் தீரும் என்பது மக்களின் அசைக்க முடியாத நம்பிக்கை. மேலும் இந்த அன்னைக்கு வழிபட்டால் பிள்ளைப்பேறு கிடைப்பதுடன் வற்றாத செல்வமும் கிட்டும் என்று தல வரலாறு கூறுகிறது. 6. காடம்புழா பகவதி அம்மன் கோவில், மலப்புரம் மாவட்டம். மலப்புரம் மாவட்டத்திலுள்ள இந்த ஆலயத்தில் அன்னை பார்வதி தேவியின் சக்தி வடிவமாக காட்சி தருகிறாள். புராணங்களின்படி அன்னை இங்கு மகாவிஷ்ணுவின் யாகத்திற்கு துணை நின்றதாக கூறப்படுகிறது. இந்த அம்மனை இங்கு வந்து வழிபட்டால் ஆன்மீகத்தில் மேன்மையும் உடல் ஆரோக்கியமும் கைகூடும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. 7. கார்த்தியாயினி தேவி கோவில், சேர்த்தலா. இங்கு அன்னை கார்த்தியாயினி தேவியாக காட்சி தருகிறாள். இந்த தேவி தைரியம் மற்றும் தாய்மையின் வடிவமாக கருதப்படுகிறார். இங்கு நடைபெறும் சேர்த்தலா பூரம் விழா உலக புகழ்பெற்ற திருவிழா ஆகும். நாள்தோறும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தங்கள் மனப்பூர்வமான பிரார்த்தனைகளுடன் இந்த அம்மனை வழிபடுகின்றனர். இவரை தரிசித்தால் வாழ்க்கையில் தைரியம், வெற்றி மற்றும் அமைதி கிடைக்கும் என்பது ஐதீகம். இந்த ஆலயமும் கேரளாவில் உள்ள ஆலப்புழா மாவட்டத்தில்தான் அமைந்துள்ளது. கேரளாவில் உள்ள இந்த கோயில்கள் ஒவ்வொன்றும் அதன் பாரம்பரியம், ஆழமான நம்பிக்கை மற்றும் ஆன்மீகத்தின் பொக்கிஷமாக விளங்குகின்றன. நீங்கள் கேரளாவிற்கு ஒரு பக்தி பயணம் மேற்கொள்பவராக இருந்தால் இந்த சக்தி வாய்ந்த பகவதி அம்மன் கோயில்களை தவறாமல் தரிசியுங்கள். அன்னை பகவதியின் அருளால் உங்கள் வாழ்க்கையில் அமைதி, செல்வம், மகிழ்ச்சி ஆகியவை எப்போதும் நிலைத்திருக்கட்டும். Kungumam Tv சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ஷேர் செய்து உங்கள் அன்பான ஆதரவை எங்களுக்கு தரும்படி கேட்டுக்கொள்கிறோம். உடனடி அப்டேட்களுக்கு பெல் ஐகானை கிளிக் செய்யவும். எங்களுக்கு தொடர்ந்து ஆதரவளித்து வரும் Kungumam Tv ஆன்மீக அன்பர்களுக்கு எங்கள் நன்றியும் வணக்கமும்.